அமெரிக்காவுக்கே ஆப்பு வச்ச நம்ம இந்தியா ஒரே ஒரு ட்ரில்லியன் இல்ல, ரெண்டு ட்ரில்லியன் டாலர் நஷ்டம். என்னப்பா நடக்குது அங்கே? அமெரிக்கா என்ன நினைச்சது? இந்தியா மேல வரியை அதிகமா போட்டா இந்திய பொருளாதாரம் அடிபட்டுடும்னு பார்த்தாங்க. ஆனா நம்ம ஆளுங்க அமெரிக்க பொருட்களே வேண்டாம்னு மொத்தமா புறக்கணிச்சிட்டாங்க. இப்போ அமேசான், மெட்டா, ஆப்பிள்னு பெரிய கம்பெனிகளோட வருமானமும் குறைஞ்சிடுச்சு. மெக்டொனால்ட்ஸ், ஸ்டார்பக்ஸ் மாதிரியான நிறுவனங்களோட விற்பனையும் குறைஞ்சிருக்குன்னு தகவல் வந்திருக்கு. இதெல்லாம் அமெரிக்காவே எதிர்பார்க்காத திருப்பம். ஏன்னா இப்போ உலகத்திலேயே மிகப்பெரிய சந்தையா இந்தியா மாறிட்டு இருக்கு. இந்திய மக்களின் ஒட்டுமொத்த நுகர்வு சக்தி தான் அமெரிக்காவை ஆட்டம் காண வச்சிருக்கு. ரஷ்யா, சீனா, பிரேசில்னு நிறைய நாடுகளோட நம்ம உறவு பலமடைஞ்சிருக்கு. Make in India, AtmanirbharBhar திட்டங்களால இந்தியாவில வெளிநாட்டு முதலீடுகள் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. ட்ரம்ப் தன்னோட ஈகோவுக்காக இந்த வர்த்தக போரை விட்டு விலக மாட்டேன்னு சொல்றார். இது இன்னும் நிலைமைய மோசமாக்கலாம்னு பொருளாதார வல்லுநர்கள் சொல்றாங்க. இதுக்கு அப்புறம் பிரிக்ஸ் நாடுகள் தனி கரன்சியை கொண்டு வந்தா அமெரிக்காவோட கதி அதோகதிதான். உலக பொருளாதாரத்துல அடுத்த சில வருஷத்துல இந்தியா தான் அமெரிக்காவையும் மிஞ்சும்னு கணிக்கப்பட்டிருக்கு. நம்ம இந்தியாவின் அடுத்த அத்தியாயம் ஆரம்பமாயிடுச்சு.